பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகின. பொதுவாக பொதுத் தேர்வில் முதலிடம், இரண்டாம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளையே மக்கள் வாழ்த்துவதும் கொண்டாடுவதும் வழக்கம். அதே நேரம் பொதுத் தேர்வு முடிவில் குறைவான மதிப்பெண் எடுப்பவர்கள், தேர்ச்சி அடைய தவறியவர்கள் மன உளைச்சல் அடையவும் வாய்ப்புள்ளது. ஆனால் மதிப்பெண் என்பது மட்டுமே வாழ்க்கையல்ல என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தும் வகையில் அவ்வப்போது சில சம்பவங்கள் நடைபெறுவது உண்டு. அவ்வாறு நடந்த சம்பவம்தான் இது. தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த வடுவூரை சேர்ந்தவர் மணிகண்டன். நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறுவதே கடினம் என மாணவன் மணிகண்டன் எண்ணியிருந்தார். இந்த நிலையில் தேர்வு முடிவு வெளியானதில் ஐநூறுக்கு இருநூற்று பத்து மதிப்பெண்கள் எடுத்து பார்டரில் தேர்ச்சி பெற்றார். அதிக மதிப்பெண்கள் எடுத்தவர்களைத்தான் கொண்டாடுவார்கள் என்ற நிலையை மாற்றும் விதமாக பார்டரில் பாஸான மாணவனுக்கு கேக் வெட்டி கொண்டாடினர் ஆசிரியர் மற்றும் பெற்றோர். இருசக்கர வாகனத்தில் மேல்பாதி கிராமத்தில் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட மணிகண்டனுக்கு ஊர் மக்கள் சால்வை அணிவித்தும் அவருடன் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். வெற்றி என்பது வந்து போவதுதான். வெற்றியை கண்டு மிதக்காமலும் தோல்வியை கண்டு துவளாமலும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையிலேயே இவ்வாறு விழா எடுத்ததாக கூறப்படுகிறது.